நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி.
இப்ப ஸ்கூல்ல இருந்து வந்தான்னா பேகை வச்சோன்னா ஃபர்ஸ்ட் போய் ஃப்ளூட் தான் எடுப்பான்.
ம். சரி.
ஸ்கூல்ல டென்ஷனா வந்தாலும் சரி, சந்தோஷமா வந்தாலும் சரி, அவன் ரெண்டையுமே இதுலதான் காமிப்பான்.
ம். சரி. சரி.
வீட்டுல என்கிட்ட சண்டை போட்டாலுமே ஃப்ளூட்டு கோவமாவே வாசிப்பான் ஒரு பாட்டை.
ஓ ஓ ஓ ஓ சரி.
சந்தோஷமா இருந்தாலும் அவன் அவன் சந்தோஷம் முடியிற வரைக்கும் நான் வாசிச்சாதான் ஃப்ளூட்டை கையில வைப்பான்.
இந்த பாலச்சந்தர் படத்துல உன்னால் முடியும் தம்பிங்கிற ஒரு படம், அது பாத்தீங்களான்னு தெரியல.
ஆமா
அதுல வந்து வீட்டுல கோபமா இருக்கும்போது ஆஹ் அது வந்து ஒரு எடுத்து ஆரம்பிச்சோன்னா மொத்த வீடுமே வந்து அதுல உட்காந்து கூல் டவுன் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி அந்த கோபத்தை கூட வந்து
ஆமா. இப்ப இந்த ஃப்ளூட் இப்படி இருக்கு நம்ம பார்க்காம உட்காந்துட்டா கூட நம்மள திட்டுவான், ஏமா ஃப்ளூட் இங்க இருக்கு, நீங்க என்ன இது மாதிரி பண்றீங்கன்னா.
ஓ
அது எல்லாத்தையும் விட அதுதான் அவனுக்கு உயிர்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணையவழி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். தொடர்ச்சியாக நமது நேர்காணலில் ஆகச் சிறந்த நகரத்தார் ஆளுமைகளை சந்தித்துக் கொண்டு வருகிறோம். இப்பொழுது ஒரு இளைய தலைமுறையைச் சேர்ந்த ஒரு இளைஞரை சந்திக்க இருக்கின்றோம். அவர் புல்லாங்குழல் வாசிப்பில் ஈடுபட்டு இருக்கின்றார். தேவகோட்டையைச் சேர்ந்தவர் ராம் சபரீஷ் அவருடைய பெயர். தம்பி வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் அறிமுகப்படுத்திங்க. நீங்க எந்த ஊர், என்ன கோவில், உங்க பேர்?
என் பேர் ராம் சபரீஷ், ஊர் தேவகோட்டை, இளையாத்தங்குடி கோயில், கிங்கினி கூருடையார்.
ஆஹ் தம்பி, இப்ப நீங்க வந்து எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
ஒன்பதாம்.
ரொம்ப அப்படி எங்க படிக்கிறீங்க?
பியூப்பிள் சவிதா.
சரி, இப்ப வந்து உங்களுக்கு வந்து ஆம்பிஷன் உங்களுக்கு என்ன லைஃப்ல ஃபியூச்சர்ல என்ன பண்ணணும்?
சயின்ஸ் ரிலேட்டடாக.
ஏதாவதுங்கிறது இல்லை, உங்க ஆம்பிஷன் வந்து என்ன மாதிரி சயின்ஸ்ல வரணும் அப்படின்னு சொல்லி மைண்ட் செட் இருக்கும்ல, அந்த மாதிரி என்ன மைண்ட் செட்ல இருக்கீங்க?
ஆ ஏ டெக்னாலஜி.
ம் ஏ ஓகே, அடுத்த ஃபியூச்சர் அதான். சரி, இப்போ வந்து நீங்க வந்து இந்த புல்லாங்குழல் வாசிப்புக்கு எப்போ நீங்க வந்து வர்றீங்க? அதுல ஈடுபாடு வந்து உங்களுக்கு எப்படி?
டூ இயர்ஸ் முன்னாடியிலேருந்து கற்றுக்கிட்டு இருக்கேன். எயிட் ஸ்டாண்டர்ட் ஒன் இயர் முன்னாடியிலேருந்து.
சரி
எயித்து ஸ்டாண்டர்டில் ஸ்கூலில் வந்து ட ஆர்ட் இதுக்கு வந்து ஆர்ட் நம்ம என்ன வேணுமோ எடுத்துக்கலாம். அதில் மியூசிக் இருக்கும், டிராயிங் இருக்குது, எது வேணால் இருக்கும்.
சரி.
அதில் மியூசிக்கில் வந்து நிறைய இது நம்ம எது வேணுமோ எடுத்துக்கலாம். கேமரா இருக்குது, மீடியா இருக்குது, ஆர்ட்ஸ் இருக்குது.
ம் சரி
அதில் வந்து மியூசிக்கில் நான் ஃப்ளூட் எடுத்து ஸ்கூலில் வந்து சொல்லி தந்தாங்க. அதில் நான் ஃப்ளூட் எடுத்து ஆக்சுவலாக வந்து எல்லாருமே சின்ன வயசுலேருந்தே என் ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட் எடுத்து கற்றுக்க ஆரம்பித்தாங்க.
சரி.
நான் அப்போ வந்து எதுவும் இன்ஸ்ட்ருமெண்ட் எதுவும் சொல்லி கொடுக்கலன்றக்கா திட்டுவேன். திருப்பி ஸ்கூலில் வந்து இது பண்ணோடனே நான் ஃப்ளூட் எடுத்து அது கற்றுக்க ஆரம்பித்தேன் ஸ்கூலில்.
ம் so extra extra curricular activity செக்ஷனில் உங்களுக்கு வந்து ஃப்ளூட் எடுத்து கற்றுக்கிட்டீங்க.
ஆமாம்,
உங்களுடைய குருநாதர் யார்?
வெங்கட்ரமணன்.
இப்போ நீங்கள் பேசிக்லேருந்து கற்றுக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாம்,
ம் இப்போ என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் வாசிச்சுன்னா, உங்கள் அப்பா அனுப்பிச்சிருந்தாங்க ரெண்டு மூணு கச்சேரி கேட்டால் ரொம்ப நல்லா இருந்தது. எந்த மாதிரி நீங்கள் வந்து இப்போ வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன மாதிரியான உங்களுக்கு அந்த எதில் அதிக நாட்டம்? கர்நாடிகா, வெஸ்டர்னா அல்லது கிளாசிக்கலா?
கர்நாடிக் மியூசிக்.
என்ன மாதிரியான விஷயத்துல அதிக நாட்டம் உங்களுக்கு?
மியூசிக் எல்லாமே பிடிக்கும். அதில் ஸ்பெசிஃபிக்காக கர்நாடிக் மியூசிக்.
சரி, ஃபியூச்சர் ஃபோக்கஸ் எப்படி தம்பி? நீங்கள் ஃப்ளூட்ல இருந்து மாஸ்டர் ஆகணும்னு இப்போ ஏஐ போகணும்னு சொல்றீங்க, ஃப்ளூட்டும் வாசிக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. என்ன மாதிரி உங்களுடைய ஃபியூச்சர் திட்டம் உங்களுக்கு?
இல்லை, இது ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் மாதிரி வந்து அது படிக்கிறது தான் மெயினு.
ம்
அது வந்து இது சைடில் வந்து ஜஸ்ட் இப்போ ஒரு ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு டைம் போகிறதுக்காக கற்றுக்குறேன்.
சரி சரி. இப்போ ஃப்ளூட்ல வந்து ஏற்கனவே உங்களுக்கு வந்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆன ஃப்ளூட் வித்வான் யாரு? யாருடைய ஃப்ளூட் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
எங்கள் சார் தான்,
உங்க சார் சாரோட உங்க குருநாதருடைய பேர் என்ன?
வெங்கட்ரமணன்.
சரி, அவர் அவர் வாசிக்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்,
இல்லை, இப்போ வந்து இப்போ உங்க குருநாதர் வாசிக்கிறார் இல்லையா, அதை வந்து நீங்க கேட்டு வாசிக்கிறீங்க. எந்த மாதிரி பாடல்கள் அதிகம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறாங்க?
அது வந்து சினிமா பாட்டு நிறைய வாசிப்பேன்.
சரி, இப்போ ஏதாவது ஒரு பாடலை வந்து இப்போ நேயர்களுக்காக வாசிச்சு காமிக்க முடியுமா?
சினிமா பாட்டு
சூப்பர். ஏஆர் ரஹ்மானோட ரோஜா சாங், காதல் ரோஜாவே சாங்.
ஆமாம்
Right, okay. ஃபர்தரா வந்து ஃபியூச்சர்ல எல்லாம் ரெக்கார்டிங்லாம் வாசிக்கணும்னு சொல்லி இன்ட்ரெஸ்ட் அந்த மாதிரி எல்லாம் உண்டா?
ஆமாம் ஆமாம்
ம், சரி. அதுக்கு உங்க குருநாதர் வந்து அதுக்கு உண்டான வழியை ஏற்படுத்தி கொடுப்பாரு?
ஆமாம், அவங்க ஏற்கனவே ரெக்கார்டிங் நிறைய வாசிப்பாங்க.
ஓ, அவங்க வந்து எந்தெந்த ரெக்கார்டிங்லாம் வாசிச்சிருக்காங்க குருநாதர் வந்து?
அவங்க சினிமா பாட்டு ரெக்கார்டிங்கு, சீரியல்லாம் இடையில இடையில ஃப்ளூட் மியூசிக்லாம் வரும்.
ஆமா ஆமா ஆமா, ரீ ரெக்கார்டிங்லாம் வாசிப்பாங்க.
அந்த மாதிரி இதுக்கெல்லாம்
ம் ம் சரி,
அவங்க சான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
சான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்க தீவிரமா ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ம் நீங்க வாசிக்கிற சாங்ல உங்க வீட்டில் இருக்க உங்க அப்பா அம்மாவுக்கு எந்த சாங் ரொம்ப பிடிச்ச பாட்டு?
ஆமாம்.
வாழ்த்துக்கள் தம்பி. இப்போ என்னன்னா இந்த பாடல்லாம் எப்படி நீங்க பொதுவாக மனப்பாடம் பண்ணிடுவீங்களா முழு பாட்டையும்?
அது ஒரு மூணு நாலு வாட்டி வாசிச்சா அது நோட்ஸ் வந்து மண்டையில் ஏறி.
Okay okay okay. இப்போ உங்களுக்கு நோட்ஸ் எல்லாம் வந்து ஓரளவுக்கு ஓரளவுக்கு பார்த்து அதை வந்து முழு சங்கையுமே நீங்க வந்து உள்வாங்கிக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு வந்துருச்சு.
ஆமாம். இல்லை, பாட்டு எடுத்தா அதுக்கு தானாக நோட்ஸ் எழுத தெரியாது.
ம் ம்
நோட்ஸ் இருந்தால் அதை வந்து வாசிச்சு மனப்பாடம்.
வாசிச்சு மனப்பாடம் பண்ணிடலாம். ஸோ இப்போ அது மாதிரி எத்தனை பாடல்கள் நீங்கள் மனப்பாடம் பண்ணியிருப்பீங்க இது வரைக்கும்?
ஒரு இருபது முப்பது பாட்டு.
ம் ஓகே ஓகே ஓகே. இப்போ வந்து அதுக்கு அடுத்து ஃப்ளூட்டை தாண்டி வேற என்னென்னலாம் இன்ஸ்ட்ருமெண்ட் கற்றுக்குறீங்க நீங்க?
நாதஸ்வரம், மிருதங்கம் கற்றுக்கேன்.
ம் நாதஸ்வரம் நாதஸ்வரம் கற்றுக்குறீங்க, மிருதங்கம் கற்றுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை வருஷமாக கற்றுட்டு இருக்கீங்க?
நாதஸ்வரம் இப்போ தான் ஒரு மூணு நாலு மாசமாக கற்றுக்கிருக்கேன். அது இன்னும் பெருசாக இல்லை.
சரி
மிருதங்கம் ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக கற்றுக்கிறேன்.
சரி சரி. நாதஸ்வரத்துலேயும் பெரிய வித்வான் ஆகணும்னு சொல்லி ஒரு இன்ட்ரெஸ்டா?
ஆ.
சரி, ரைட், ஓகே. நாதஸ்வரத்தில் உங்களுக்கு இன்ஸ்பயர் ஆன பெரிய வாத்தியக்காரங்க யாருன்னு சொல்லலாம்?
நாதஸ்வரம்ல கேரளாவில் ஒரு மா மாஸ்டர் வாசிப்பார், ஹரிகிருஷ்ணன் சேர்த்தாளன்னு.
ம் ம்
அவங்க சினிமா சாங் எல்லாமே கிளியராக வாசிப்பாங்க.
ம் ம் ம்
அவங்க
ஓ, அவங்களுக்கு பிடிக்கும். சரி. ஆ ஓ, உங்களுக்கு அவங்க தான் நாதஸ்வரம் சொல்லித் தராங்க.
அவங்க தான் இப்போ சொல்லித்தராங்க நாதஸ்வரம். ஆமாம்
Okay okay. இப்போ இது வந்து இப்போ நீங்கள் நைன்த்து எண்டில் இருக்கீங்க, டென்த்து போக போகிறீங்க.
ஆமாம்.
எப்படி உங்களுக்கு டைம் ப்ரொவிஷன்லாம் இருக்கு?
இல்லை, நான் வந்து ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் எனக்கு திடீர்னு தோணுன்னா எடுத்து வாசிச்சிருவேன். இதுக்குன்னு தனியாக
சரி சரி
படிப்பு ப அது வந்து டெய்லி வந்து நான் டெய்லி படிக்க மாட்டேன், வீக் எண்டில் படிப்பேன்.
சரி,
இது எப்பப்பெல்லாம் வாசிக்கன்னு தோணுதோ அப்பப்போ எடுத்து வாசி.
அப்பப்போ எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சிருங்க. சரி, இதுக்குன்னு தனியாக வேற ஏதாவது பயிற்சி எதுவும் பண்றீங்களா? இது வந்து எப்படி முழுக்க முழுக்க பிரீத் சம்மந்தப்பட்ட ஒரு பயிற்சி தானே இது? ம்
ஆமாம், அதுக்கு நான் ப்ராக்டிஸ் தான் பண்ணேன்.
ம் பட் வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம்.
பிரீத்திங்க்கெலாம் ரொம்ப நல்லது நாதஸ்வரம் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும்போது லங்ஸ் எல்லாம் வந்து நல்லா வந்து ஃபங்க்ஷனிங் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அந்த மாதிரிலாம் இங்கே இருக்கும்.
ஆமாம், லங்ஸ். ஆமாம். ஆமாம்.
மற்றபடி இதுக்குன்னு தனிப்பட்ட பயிற்சி எதுவும் பண்ணலை நீங்கள்?
தனிப்பட்ட வியாயாமம் கிடையாது.
சரி, இந்த மாதிரி ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி டேலண்ட் உங்கள்கிட்ட இருக்குது. ஃப்ளூட் நல்லா வாசிக்கிறீங்க, மிருதங்கம் நல்லா வாசிப்புன்னு சொல்கிறீங்க, நாதஸ்வரமும் பயிற்சி எடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ஃப்ளூட்டில் வந்து நம்ம இளையராஜா ஐயாட்ட வாசிக்கிறாரு நெப்போலியன், அந்த அளவில் ஒரு பேர் வாங்குறதுக்கு எங்களுடைய நாட்டுக்கோட்டை நகரத்தார் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். அப்புறம் வந்து உங்களுடைய நாதஸ்வரத்தில் வந்து ஒரு நாமகிரிப்பேட்டை மாதிரியோ அல்லது உங்க சொல்கிறீங்களே கேரளாவில் உங்கள் குருநாதர் பேர் என்ன, ஹரிகிருஷ்ணா, அந்த மாதிரி அல்லது ஜெய்சங்கர், அந்த அளவில் பேர் வாங்குறதுக்கு வாழ்த்துக்கள்.
ஆமாம், ஹரிகிருஷ்ணன் சார்.
இவங்க தான் நம்ம ராம் சபரீஷோட பெற்றோர்கள். அவங்க அறிமுகப்படுத்திங்க நீங்க.
என் பேர் மணிகண்டன், தேவகோட்டை இளையத்துக்குடி கிங்கினி குருடையார் பிரிவு.
ஆ ஆ ஆச்சி நீங்கள் அறிமுகப்படுத்திங்க.
லக்ஷ்மி பிரியா.
ஆ மகிழ்ச்சி ஆச்சி.
தேவ
உங்கள் பையன் வந்து ஃப்ளூட் வாசிக்கிறார், அவருக்கு எப்படி நீங்கள் வந்து அதை வந்து என்கரேஜ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள்.
கரெக்டா ஃபியூச்சர்ல நல்லா அவனோட இன்ட்ரெஸ்ட் படி நல்லா எடுத்துட்டு போகணும்னு தான் நினைக்கிறேன்.
ஆமாம், அதாவது வந்து எஜுகேஷன் ஒரு பக்கம் போனால் கூட இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸும் வந்து பெருசாக வந்து எவ்வளோதான்.
ஆமா. இல்ல tenth plus one plus two அதனால அவனோட இந்த இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம இது பண்ணக்கூடாது.
ம்
நான் தான் அவனை பெருசா மோட்டிவேட் வந்து படிக்கிறது பாடு படிக்கிறது, இதுல உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா நம்ம இதை டிஸ்கண்டினியூ இப்ப பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன்.
ம் சரி. ஸோ கண்டினியூஸாக வந்து இதை வந்து ட்ரெயின் பண்ணிகிட்டே இருக்கட்டும்.
இல்ல ட்ரெயின் இப்ப ஸ்கூல்ல இருந்து வந்தான்னா பேகை வச்சோன்னா ஃபர்ஸ்ட் போய் ஃப்ளூட் தான் எடுப்பான்.
ம் சரி.
ஸ்கூல்ல டென்ஷனா வந்தாலும் சரி, சந்தோஷமா வந்தாலும் சரி, அவன் ரெண்டையுமே இதுலதான் காமிப்பான்.
ம் ம் சரி சரி.
வீட்டுல என்கிட்ட சண்டை போட்டாலுமே ஃப்ளூட்டு கோவமாவே வாசிப்பான் ஒரு பாட்டை.
ஓ ஓ ஓ ஓ சரி.
சந்தோஷமா இருந்தாலும் அவன் அவன் சந்தோஷம் முடியிற வரைக்கும் நான் வாசிச்சாதான் ஃப்ளூட்டை கையில வைப்பான்.
இந்த பாலச்சந்தர் படத்தில் உன்னால் முடியும் தம்பிங்கிற ஒரு படம், அது பார்த்தீங்களான்னு தெரியல.
ஆமா
அதில் வந்து வீட்டில் கோபமாக இருக்கும்போது ஆ அது வந்து ஒரு எடுத்து ஆரம்பிச்சோன்னா மொத்த வீடுமே வந்து அதில் உட்காந்து கூல் டவுன் ஆயிடுவாங்க.
விலகரி மார்க்கம் ஜெமினி.
அந்த மாதிரி அந்த கோபத்தை கூட வந்து
ஆமா. இப்ப இந்த ஃப்ளூட் இப்படி இருக்கு நம்ம பார்க்காம உட்காந்துட்டா கூட நம்மள
இதை ஆரம்பி
ஓ
திட்டுவான், ஏமா ஃப்ளூட் இங்க இருக்கு நீங்க என்ன இது மாதிரி பண்றீங்கன்னா. அது எல்லாத்தையும் விட அதுதான் அவனுக்கு உயிர்.
ம் ம்
எதுவும் அதை யாரும் அப்படி தூக்கி கோவமா வச்சிடக்கூடாது, கரெக்டா அது பிளேஸ்ல வைக்கணும்.
சரி. ம்
அது அப்படியே இது மாதிரி இன்னொன்னா நைட்டு டுவெல் ஓ கிளாக் இங்க அப்பார்ட்மெண்ட்ல இருக்கோம், வயசானவங்க எல்லாம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நம்மள குரூப்ல வந்து மெசேஜ் போட்டுருவாங்க யார் அது.
ம்
ஆனா இப்ப எல்லாருக்கும் இவன் தான் வாசிக்கிறாங்கிறது தெரிஞ்சிருச்சு, யாரும் எதுவும் சொல்றது இல்ல.
தெரிஞ்சிருச்சு. ம்
But twelve o'clock two o'clock இவன் வாசிச்சானா நான் டக்குன்னு போய் எல்லா கதவையும் சாத்துறது.
ம். சரி.
நம்மளால அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக.
சரி.
ஆனா இந்த டைம்னு கிடையாது.
ம்.
ஃபர்ஸ்ட் ஸ்கூல்ல இருந்து வந்தோடனே ஒரு ஹாஃப் அன் அவர் இதை வாசிச்சிருவான்.
ம். ம். சரி.
அதுக்கப்புறம் தான் என்கிட்டயே பேசுறது. உள்ள வரையிலேயே அவ ஒரு இதோட தான் வர்றது. அது இப்போ ஒரு கொஞ்ச நாளா ரொம்ப நல்லா கவனிக்கிறேன் நானு.
ஓகே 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 அப்ப அவனுடைய ஈடுபாடுங்கிறது இதுல வந்து சரி சரி சரி.
இதுல ஜாஸ்தியா இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து வெ- எனக்கும் உனக்கும் ரொம்ப ஸ்ட்ரகிளா இருந்தது இனிஷியலா.
ம் ம்.
நான் வந்து இந்த வீட்டுல ஊதக்கூடாதுன்னுவாங்க, நீ வந்து ஊதுற, எனக்கு சென்டிமெண்டலா இது சரியா வரும்னு தோணல.
சரி சரி. ஆ. ம் ம் ம்.
ஆஹ் ஃபர்ஸ்ட் பவ் அண்ட் ஆர்ச்சரின்னு இன்னொன்னு இருந்தது, அதுதான் எடுக்கலான்னு இருந்தான் இவன்.
சரி. ம்.
அப்புறம் என்ன நினைச்சான்னு தெரியல, இதுல நாலு பேர் தான் ஃப்ளூட்டே எடுத்தது. எல்லா பசங்களும் வெஸ்டர்ன் தான் கீபோர்டு போயிட்டாங்க.
சரி.
இவன் என்ன சொல்றான், இல்ல நமக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்கணும், கீபோர்டு எப்ப வேணாலும் கத்துக்கலாமா, எல்லாம் ஒரே நோட்ஸ் தான், இதுதான் எனக்கு என்னமோ பிடிச்சிருக்குன்னு இது மொத மொத அவங்க ஆப்ஷன்ஸ் கொடுத்ததுல இருந்து இவன் ஃபர்ஸ்ட் இது மேல ஒரு இது.
ம். ம். சரி.
அப்புறமா அந்த நாலு பேர்லயும் மாஸ்டர் வந்து ஒரு ஆறு மாசம் தான் அவர் ஸ்கூல்ல எடுத்தாரு. அப்புறம் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாரு மெடிக்கல் இஷ்யூஸ்னால.
சரி. சரி.
அப்புறம் என்ன சொல்லிட்டாரு, நாலு பேர்ல யாருக்குமே ஃபோன் நம்பர் தரல எதுவும்.
ம்.
ஆனா இவன் ஒரு ஆள் மட்டும் மாஸ்டர் கூப்பிடவே இல்லை. ஆனா அந்த ஆறு மாசத்துலயே இவன் ஒரு ஆள் நல்லா வாசிச்சான்.
சரி. ம்.
அப்போ ஒரு மார்கழி உற்சவம் வந்தது, அதுல நல்லா ப்ரோக்ராம் பண்ணியிருந்தான்.
ம். சரி.
அப்போ அதோட அவரு டிஸ்கண்டினியூ ஆயிடுச்சு. ஃப்ளூட் மூணு மாசம் இவனே யூடியூப்ல நோட்ஸ் எடுத்து எடுத்து வாசிச்சுட்டு இருந்தான்.
ம்.
மாஸ்டர் விடாம தொந்தரவு, சார் எனக்கு எடுங்க சார், மெசேஜ்ல போடுறது.
ம்.
அப்புறம் அவரே அப்புறம் ஸ்டேஜ்ல முடியாம அப்புறம் இவங்கள்ட்ட போன்ல பேசிட்டு அவனுக்கு அதை கத்துக்கக்கூடிய இது இருக்கு சார், நான் வந்து வெளியே யாருக்கும் ரொம்ப சொல்றது இல்லை, எனக்கு என் கச்சேரியே டைம் கரெக்டா இருக்கு, உங்க பையனுக்கு மட்டும் நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்ப எடுக்கிறாரு.
சரி. ம். ம். சரி.
இது என்னன்னா மந்த்லி எயிட் கிளாஸஸ் கணக்கு. பட் இவனுக்கு எப்ப டைம் இருக்கோ, மாஸ்டருக்கு எப்ப டைம் இருக்கோ, ரெண்டு பேரும் எப்போ டைம் செட் ஆகுதோ அப்போ உட்கார்றது.
ஓ! செட் ஆகி உட்காந்துருவாங்க.
அது என்ன எயிட்டாவும் இருக்கலாம், ஏர்லி மார்னிங் சிக்ஸாவும் இருக்கலாம்.
ம். ம். ம்.
நாங்க சில நேரம் வெளியூர் எங்கேயாவது நம்ம நேட்டிவ் பிளேஸ் எல்லாம் வந்தோம்னாலும் அவர் இந்த நேரத்துல அஹ், கொடுத்துட்டாரு, இல்லடா நம்ம கோவிலுக்கு போனோம் அது பண்ணா எதுவும் ஒத்துக்க மாட்டான். இந்த கிளாஸ் இருந்தா நம்ம இந்த கிளாஸ்ல தான் கண்டிப்பா இவன் வேலையை முடிச்சுதான் நம்ம வேலை அடுத்து பார்க்கணும்.
ஓகே, ஓகே.
ஊருக்கெல்லாம் போகும்போது மெயினா நான் சொல்லுவேன், இங்க வந்திருக்கையில என்னத்துக்கு வேண்டாம், உங்க மாஸ்டர்கிட்ட சொன்ன அம்மா அம்மா அவர் கொடுக்கறதே ரொம்ப கஷ்டம், மாஸ்டர் பண்ணையில அஹ், நம்ம கத்துக்கிட்டாதான் அப்படின்னு.
ம். ம்.
ஆரம்பத்துல சவுண்ட் ரொம்ப வராது.
ம். ம்.
அது வர்ற வரைக்கும் முத ஒரு பாட்டு முடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டான்.
சரி.
ஒரு பாட்டு வந்தோம்னா அவனுக்கு அவன் அறியாம ஒரு ரொம்ப ஆனந்தம்.
அந்த நாதத்தின் மேல வந்து அப்படியே ஒரு பற்று உனக்கு.
அப்புறம் நமக்கு வந்துருச்சு, இவ்வளவு ட்ரை பண்ணோம், நம்மளால ஒரு பாட்டு ஃபுல்லா வாசிக்க முடியுதுங்கிற கான்பிடன்ஸ் அவனுக்கு வந்தது.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அப்புறம் ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு சுவாமி பாட்டுலயே தான் ரொம்ப நாள் இருந்தான்.
சரி.
அப்புறம் அப்புறம் தான் இளையராஜா மேல, அப்புறம் அஹ் அந்த மியூசிக் மேல நாங்க அடிக்கடி இந்த கார்ல போகும்போது கேட்கறது வர்றது, அது மூலியமா அப்புறம் எந்த பழைய கால லிரிக்ஸ் எல்லாம் அவனுக்கு எதுவும் தெரியாது.
ம். ம்.
பட் இவன் கார்ல கேட்ட இதுலயே இப்போ பாத்தீங்கன்னா எல்லாம் புது வருஷம் தேடி போகும்போது இவன் இளையராஜா சாங்ஸ் போய் அதுல ஏதாவது ஒரு பாட்டை நாலஞ்சு வாட்டி கேட்கறது, அதுல எது ஃப்ளூட் நோட்ஸ் அவனுக்கு கிடைக்குதோ, மாஸ்டர் சொல்லி தந்தது இல்லாம இவனே நிறைய நோட்ஸ் எடுத்தும் கத்துக்கிறான் இப்போ.
ம். Okay, okay.
சிறப்பு. ம்.
ஒரு பாட்டை கத்துக்கிட்டான்னா அது நல்லா வர்ற வரைக்கும் திருப்பி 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 பிராக்டிஸ் பண்ணுவான்.
ப்ராக்டிஸ் பண்ணு.
இது ஈவினிங் இதை முடிச்சு சாப்பிட்டுட்டு அடுத்து ஸ்போர்ட்ஸுக்கு போயிடுவான். அங்கேயும் விளையாண்டுட்டு வந்துதான் இவன் படிக்கிறது அதிகம் படிச்சு நைட்ல தான் பார்த்திருக்கேன்.
ம்.
ஆனா நான் சொல்றது இது இருக்கிறது தான் ஓகே, ஆனா நமக்கு மார்க்கும் தானே முக்கியம்னா ஆமா பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் அப்படின்னே தான் இப்போ வரைக்கும் சொல்றான்.
ஆமாம்.
பட் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. இப்பவே டென்த் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி.
பட் என்ன ரெண்டும் மேனேஜ் பண்ணுவான்னு நான் நினைக்கிறேன்.
ம். ஓகே ஓகே, மகிழ்ச்சி ஆச்சு. இன்னொன்று வந்து என்னன்னா, பொதுவாக வந்து நம்ம வந்து பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட வணிக குலம் அப்படிங்கும்போது இந்த மாதிரி கலைகளுக்கு வந்து வீடுகளில் ஆதரவுங்கிறது வந்து ரொம்ப குறைவு. ஆனால் நீங்கள் வந்து அதை என்கரேஜ் பண்ணுறீங்க.
ஆமா.
அவனுடைய டேலண்ட் என்னங்கிறத தெரிஞ்சுட்டு வாழ்த்துக்கள் ஆச்சு.
ம்.
அண்ணா வாழ்த்துக்கள். பொதுவாக வந்து சொல்லுவாங்க, தேடி கண்டு கொண்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய இன்னொரு கேரக்டர் அப்படிங்கிறது வந்து தெரியாது. பொதுவாக வந்து குலம் சார்ந்த தொழில் அப்படின்னு பார்த்தா வணிகம். ஆனால் அதையும் தாண்டி இந்த தம்பிகிட்ட வந்து ஒரு அற்புதமான ஒரு இசை ஆற்றல் இருக்குங்கிறத வந்து அவர் உணர்ந்து, அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா அதுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரி வரும்போது அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு புல்லாங்குழல் வித்வானா மிளிரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பு வந்து அவங்க வீடு அவங்களுக்கு வந்து தந்திருக்கு. அதை வந்து அந்த சமூகத்தின் மூலமா வந்து அவர் வந்து அதை வந்து நிறைய இடத்துக்கு எடுத்துட்டு போய் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அவர் பெறணும். தம்பிக்கு நேயர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ நம்ம நகரத்தார் சங்கங்கள், நம்ம நகரத்தார் நிகழ்வுகள்லாம் நிறைய நம்ம நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த நிகழ்வுகளை வந்து நம்ம நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவியில எடுத்து நிறைய நிகழ்ச்சிகள் போடுறோம். நிறைய நிகழ்வுகளை வந்து நம்ம ஒளிபரப்புறோம். நிறைய அதில் கடவுள் வாழ்த்து அல்லது ஓப்பனிங்ல வரக்கூடிய நிகழ்வுகள், இதுக்கெல்லாம் வந்து தம்பியை வந்து புல்லாங்குழல் இசைக்கு கூப்பிட்டா அவர் வந்து ரொம்ப சந்தோஷத்தோட வந்து வாசிச்சு கொடுப்பார். அந்த வாய்ப்பையும் நம்முடைய நகரத்தார் சங்கங்கள் தரணும் அப்படின்னு சொல்லி இந்த நேர்காணல் மூலமா உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.